கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நாளின் தியானத்திற்காக பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை நாம் தியானிக்கிறோம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம் இதயத்தை காத்துக்கொள்ளும். பிரியமானவர்களே, நாம் எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளி கொண்டிருக்கக்கூடாது. எதை குறித்தும் கவலைப்படாமல் நாம் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சன்னிதானத்திலே வைத்துவிட வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை நம்பாமல் இருந்தால் அது நமக்கு ஒரு பெரிய பாவமாக இருக்கும். நாம் எதுக்குமே கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றையும் குறித்த நம்முடைய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்தணும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். யோபு பாருங்க, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று கர்த்தரை மகிமைப்படுத்தினார் அல்லவா? நம்முடைய வாழ்க்கையிலே என்ன வந்தாலும் சரி, அது கர்த்தருடைய கரத்தில் வச்சிடணும். நம்முடைய ஆவியை ஏதாவது சில காரியங்கள் வேதனைப்படுத்திருக்கும்னாக்க அந்த வேதனையை தேவ சமூகத்தில் இறக்கி வச்சிடணும். ஜெபம் பண்ணி அது மூலியமாக நமக்கு ஆறுதல் பெறணும். நம்முடைய சிந்தையில் குழப்பமா, ஆவியில் போராட்டமா, இவைகள் எல்லாவற்றையும் ஜெபத்தின் மூலியமாக தேவனிடத்தில் வச்சு அவருடைய வழிநடத்துதலை நாம் தேடணும். கர்த்தருடைய ஆறுதலையும் தேறுதலையும் நாம் பெற்றுக்கொள்ளணும். தேவனுடைய சமூகத்திலே நாம் பொறுமையாக ஜெபம் பண்ணும் பொழுது நம்முடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூட நாம் தெரியப்படுத்தும் பொழுது நம்முடைய தேவைகளை தேவன் சந்திக்க வேண்டும் என்று கேட்டால் மட்டும் பத்தாது, நம் தேவைகளையெல்லாம் தேவன் சந்தித்தார் என்று சொல்ல விசுவாசத்தோடு கர்த்தரை துதிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கணும். கர்த்தருடைய கிருபைகளுக்காக அவரை புகழணும். கர்த்தருடைய இரக்கங்களுக்காக அவரை நாம் புகழணும். வேதம் அப்படித்தான் சொல்லுது. ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தும் பொழுது நம்முடைய சர்வ காரியங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறபடியினாலே அவைகளுக்கு ஏற்ற பதிலை கர்த்தர் நமக்கு செய்வார். நம்முடைய உள்ளத்தில் தேவ சமாதானத்தை கட்டளையிடுவார்.